நான் அதாவது சஹாபாக்களுடைய புரிதலை வந்து நான் ஏத்துக்க மாட்டேன்னு சொல்றது எது? மிகப்பெரிய அநியாயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ப இரு பத்து வருஷம் இருந்து ஜக்காத் கலெக்ட் பண்ணவங்களுக்கு தெரியாதா ஜக்காத் எப்படி கலெக்ட் பண்ணணும்ட்டு? சஹாபாக்களுடைய ஆதாரபூர்வமான செய்திகள் இருக்கு, அவங்களுடைய செய்திகள் இருக்கு. போன வருஷம் கொடுத்த ஆடுக்கு இந்த வருஷம் நீங்க வந்து அதுக்கு ஆடு மட்டும்தான் தருவேன், கயிறு தர மாட்டேன்னு சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. யாரு? அபுபக்கர் லியானு. கயிறும் சேர்த்து தான் நீ கொடுக்கணும், அந்த அளவுக்கு கூட நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இவங்க அசால்ட்டா என்னங்கிறாங்க தெரியுமா? அபுபக்கர் தானேங்க. எந்த அபுபக்கர்? அவர் அவரை பார்க்கறது பாக்கியம், அவர்கிட்ட ஒரு வாட்டி கை குலுக்கிறது பாக்கியம், அவர் அவர் சொன்ன உபதேசத்தை ஒரு தடவை ஃபாலோ பண்ணிட்டா பாக்கியம். அபூபக்கர் தானே. வஹியா வந்துச்சு அபூபக்கருக்கு. அதான் பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி கண்டால் இந்த மாதிரி எல்லாம் ஆளுங்களை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா சிவப்பு சூறாவளியையோ பூகம்பங்களையோ பூமியில் புதைந்து போவதையோ முகங்கள் சிதைக்கப்படுவதையோ எதிர்பாருங்கள். இவை அனைத்தும் முத்து மாலை உடந்து விழுவதை போல் வேகமாக எதிர்பாருங்கள். ஒண்ணுக்கு பின்னும் ஒண்ணு இந்த உலகத்துல அவ்வளவு ஃபசாது நடக்க ஆரம்பிச்சிரும். இதுக்கப்புறம் ஒண்ணும் இருக்காது, ஒண்ணும் மிஞ்சாது அப்படின்னு. இன்னைக்கு வந்து ஹரம் வந்து இன்னைக்கு வந்து ஹராமுடைய ஹெட் குவார்டர்ஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து அதை நோக்கி போயிட்டு இருக்காங்க, வேகமா டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதுதான் சொல்றோம். அடுத்து வந்து வேர்ல்டு வார் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. அடுத்த மாசமே ஆகலாம், அடுத்த வருஷமே ஆகலாம், ஆறு மாசம் கழிச்சும் வரலாம். அதெல்லாம் சொல்லலாம். அதுலதான் இதெல்லாம் நடக்கும். முகங்கள் சேர்ந்து இப்போ போர்ல போட்டாங்க பாருங்க, மூஞ்சிங்கெல்லாம் அப்படியே கொத்துக்கறியாகி கிடக்குது.